திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் அமைந்துள்ள அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயில் பூமி சம்பந்தமான அனைத்து விதமான குறைபாடுகளிலிருந்தும் தோஷங்களிலிருந்தும் நிவர்த்தி செய்யும் பரிகார தலமாக திகழ்கிறது. மண்ணச்சநல்லூர் அப்படின்றதுக்கு பெயர் காரணம் ஏன் வந்தது பார்த்தீங்கன்னா, கொள்ளிடம் ஆற்றில் பெரும் வெள்ளம் ஏற்பட்ட போது இங்கே இருந்து கொண்டு போன மண்ணை கொண்டு அணைப்பு ஏற்படுத்தியதால் இந்த ஊர் மண் அணைத்த நல்லூர் என்றிருந்ததாகவும், காலப்போக்கில் அது மருவி மண்ணச்சநல்லூர் என்று ஆனதாகவும் கூறுகின்றனர். வீடோ மனையோ நிலமோ பிரச்சனை இல்லாமல் அமைய வீடு கட்டும் யோகம், வீடு எண் யோகம், வீடு மனை நிலம் விற்கும் யோகம், பூமி தோஷம், பில்லி சூனியம், ஏவல், எந்திரம், தந்திரம், மந்திரம் தோஷம், தென்மூலை உயரம், வடமூலை உயரம், சொத்து பாக பிரச்சனை, ஜன்ம சாப பாப தோஷம், வாஸ்து தோஷம், வீடு மனை நிலம் வாங்கும் யோகம், வீடு கண் திருஷ்டி தோஷம், இது இது மாதிரி பதினாறு விதமான தோஷங்களையும் இத்திருக்கோயில் பூமிநாத சுவாமி நீக்குவதாக மாமுனிவர் அகத்தியர் தனது ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தோஷங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக நீக்கி யோகமான வீடு மனை நிலம் அமைய மண்ணச்சநல்லூரில் அமைந்துள்ள அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயிலில் மண் வழிபாட்டு முறை செய்து சுவாமி மற்றும் அம்மனை வழிபட்டால் பலன்கள் அனைத்தும் நிறைவேறும். கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இத்திருக்கோயிலில் லிங்க திருமேனியில் பூமிநாத சுவாமி கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். பூமி வாஸ்து சம்பந்தமான பதினாறு தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவராக பூமிநாத சுவாமி திகழ்கிறார். இந்த தோஷங்கள் நீங்க சில வரமுறைகள் இத்திருக்கோயிலில் கடைபிடிக்கப்படுகின்றன. மண் வழிபாட்டு முறை எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரதாரர்கள் அல்லது அவரது இரத்த சம்பந்தமுடைய சொந்தங்கள் வாங்க விற்க விரும்பும் வீடு நிலம் மனை உள்ள இடத்திலிருந்து வடகிழக்கு, அதாவது ஈசானி ஜல சனி மூலைன்னு சொல்லுவாங்க, அங்கிருந்து மூன்று கைப்பிடி அளவு மண்ணை புது மஞ்சள் துணியில் முடிய வேண்டும். அந்த மண்முடிப்பை மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோயிலுக்கு எடுத்து வந்து ஒரு தேங்காய், ரெண்டு வாழைப்பழங்கள், ரெண்டு மாலைகள், வெற்றிலை பாக்கு தட்சணையுடன் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து படைக்க வேண்டும். மண்ணையும் மனதையும் இறைவனிடம் ஒப்படைத்து வேண்டுதல் நிறைவேறிட பிரார்த்தனை செய்ய வேண்டும். திருக்கோயில் குருக்களால் அர்ச்சனை செய்யப்பட்ட பின்னர் பிரகாரத்தை வலம் வந்து மண் முடிப்புடன் வீட்டுக்கு சென்று பூஜை அறையில் வைக்க வேண்டும். இந்த மண் முடிப்பை புதன் அல்லது குரு ஓரையில் வீட்டின் மனையின் நிலத்தின் வடகிழக்கு மூலையில் பூமியில் போட்டு சூடம் ஏற்றி வழிபட வேண்டும். அந்த புது மஞ்சள் துணியில் ரூ ஐந்து நாணயத்தை வைத்து முடி போட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேறியதும் ரூ ஐந்து நாணயம் உள்ள மஞ்சள் துணி முடிப்புடன் அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயிலுக்கு வந்து முடிப்பை காணிக்கையாக செலுத்த வேண்டும். குறைந்தது மூணு முதல் ஆறு மாதங்களுக்குள் பூமி சம்பந்தமான தோஷங்கள் நீங்கி தாங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்பது இத்திருக்கோயிலில் மண் வழிபாட்டு முறை செய்து பலன் பெற்றவர்களின் கூற்றாக உள்ளது. அறம் வளர்த்த நாயகி கோயிலின் மகா மண்டப நுழைவாயிலின் வலதுபுறத்தில் தனி சன்னதியில் அறம் வளர்த்த நாயகி என்றழைக்கப்படும் தர்மசம்வர்த்தினி தென் திசை நோக்கி எழுந்தருளியுள்ளார். இந்த அன்னையின் முன்பு மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த சன்னதி முன்பு எட்டு குத்து விளக்குகளுடன் நடைபெறும் லலிதா சகஸ்ரநாமத்தில் பங்கேற்கும் பெண்கள் ஆயிரத்தி எட்டு முறை அதை உச்சரித்து குங்குமார்ச்சனை செய்தால் அதற்குரிய பலன்களை பெறுவர் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. திருமண பாக்கியம், குழந்தை பேறு உண்டாகுதல் போன்ற பலன்களையும் பக்தர்கள் பெறுவர். கோயிலுக்கு போக நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் நினச்சது நடக்கும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.